உங்க பிளேஸ் வரும்போது ரிமூவ் பண்ணிருங்க.
வாங்க, எடுங்க எடுங்க.
இல்ல இல்ல, பவுடர் தான் உங்க பிளேஸ்ல போடுறது இல்ல, மாலைலாம் உங்க பிளேஸ் வரும்போதே போட்டு தான் வராங்க. பட் அதை சொல்லிடுங்க கூட ஸ்பெசிஃபிக்கா. நான் instruct S P also, S P team போடுறாங்க அந்த லைன் ஃபுல்லா, they will monitor. எவ்வளவோ we are telling, but in spite of that they are. அதான் உங்ககிட்ட செக்இன் முடிச்சுட்டு வர வழியில் அந்த கேப்ல தான் they were doing it. வாடியில தானே. இல்ல அப்படி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண சொல்றாங்க. அனிமல் வெல்ஃபேர் போர்டுல இருந்து போடலாம். நைன்டீன் நம்ம சொல்றோம், அதெல்லாம் அவங்க பிடிச்சதா கணக்கு எடுத்துக்கிறாங்க.
தர்ஷ, அப்பா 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 அப்பா. ஏ பிரபு, வா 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 அப்பா.
உறுதிமொழி எடுக்கணும். உறுதிமொழி எடுக்கிற வர சொல்ல கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் தம்பியா சீக்கிரம் வாங்கப்பா. இப்படி பாருங்க, இங்க வாங்க, இங்க
அகலம் அகலம் அடிக்க சொல்லுங்க.
பா. இப்ப வீரர்களை கொஞ்சம் விடுங்க. வீரர்கள் தான் வேண்டாம் சார், அவங்க தான் சார் உறுதிமொழிக்கு. கொஞ்சம் அவங்கள விடுங்க கொஞ்சம் அங்கிட்டு ரெண்டுல கொஞ்சம். பா போ போ. உறுதிமொழி ரெண்டு மூணு பேர் போங்க.
கால் கால்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
வா வா வாப்பா, எடுப்பா, வாப்பா, எடுப்பா,
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் பாலமேடு கிராமத்தில் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
வா எடு. ஆ போய்க்க போய்க்க. ஆ வா வா, இது
மடத்து கமிட்டிக்கு தனித்து புராண பாத்தியப்பட்ட ஊர் மரியாதைக்குரிய காலை அவுத்துடப்படுகிறது. இப்பொழுது இந்த காலைக்கு மடத்து கமிட்டி தனித்து புராண பாத்தியப்பட்ட அருள்மிகு மகேஸ்வரன் கோயில் காலை ஊர் மரியாதைக்குரிய காளைகள் அவுத்துடப்படுகிறது. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் வாங்க. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் கொடியேற்றுகிறார். சீக்கிரம் வாங்க. ஜல்லிக்கட்டினை தொடங்கி வைப்பார்கள். இப்பொழுது பாலமேடு கிராம பொது மாலைக்கு அமைச்சர் மூர்த்தி தங்ககாசு ஒன்று, அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் ஒன்று, கரூர் பாப்ப பாலமேடு கிராம பொது மாநில பாக்கியப்பட்ட தோல்வி அவுத்துருப்பா. அவுத்துருங்க, அவுத்துருங்க.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.